இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வருமானம்னு எடுத்துக்கிட்டால் ஒரு நாளைக்கு ஆவரேஜ், அதாவது கெமிக்கல் விவசாயத்தில் பண்ணும்போது திடீர்னு ஒரு 10 நாளைக்கு பூ உண்டுனா வரும், அப்புறம் அப்படியே குறைஞ்சிடும். ஆனால் இயற்கையில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொட்டீனாக பூ வந்துக்கிட்டே இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ இதெல்லாம் நம்ம பூ பொறிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது அப்படியே இதில் வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே தான் நம்ம ஒரு 10 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு வரோம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மல்லி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல வருமானம் தரக்கூடியது. இது வந்து குழி வந்து பார்த்திங்கன்னா 5 கஞ்சு நான் எடுத்திருக்கேன். 5 கஞ்சு குழி எடுத்துகிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ராமேஸ்வரம் தான், ராமேஸ்வரத்தில் போய் கன்று வாங்கிட்டு வந்துட்டு நான் ஒவ்வொரு குழிக்கு 2 2 கன்று நல்லா பெரிய செடியாக இருந்ததுனால நம்ம சாணப்பாசி கரைசல் அதுதான் ரெகுலராக கொடுத்துக்கிட்டு வந்தோம். அது கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா மண் நல்லா பொது பொதுன்னு இருக்குது. மண்ணில் உள்ள சத்தையெல்லாம் செடிகளுக்கு எடுத்து கொடுக்குது. செடி நல்லா எதிர்ப்பு சக்தியோடு வளருது. நமக்கு இடுபொருள் செலவு குறையும். எனக்கு தேவையான அனைத்து விதமான இடுபொருள்களும் நானே தயாரிச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேலே பூச்சி புழுவுக்கு அதுக்கு நான் உயிர் உரங்கள், எண்ணெய் கரைசல், இலை கரைசல், பூச்சி விரட்டி இந்த மாதிரி நான் தயாரிச்சுக்கிறேன். வேர் வழியாக கொடுக்கறதுக்கும் பார்த்தீங்கன்னா என்பிகே நம்ம போய் டிஏபி, ஃபேட்டம்பாஸு, பொட்டாசுன்னு இந்த மாதிரி ஒவ்வொன்றும் விலை கொடுத்து வாங்குவோம். அதுக்கு பதிலாக புண்ணாக்கு வச்சு நான் தயாரிச்சுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீனமிலம் நானே தயாரிச்சுக்கிறேன். வாழைப்பழத்தை போட்டு பொட்டாஸ் தயாரிச்சுக்கிறேன். இலைதழைகளை வச்சு நுண்ணூட்டம் தயாரிச்சுக்கிறேன். இது எல்லாம் நம்மளை சுற்றி கிடைக்கக்கூடிய பொருள்களை வச்சே நான் தயாரிச்சுக்கிறதுனால இந்த மாதிரி இலை சைனிங்காக இருந்தால் மட்டும்தான் செடி ஒளிச்சேர்க்கை பண்ணும். ஒளிச்சேர்க்கை பண்ணுனா தான் நமக்கு வந்து செலவு குறையும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியில் இருக்கிற சத்தையெல்லாம் சூரிய ஒளி மூலியமாக எடுக்கக்கூடியதே இந்த இலை தான். இலை எந்த அளவுக்கு சைனிங் இருக்குதோ அந்த அளவுக்கு ஒளிச்சேர்க்கை நடக்கும். நமக்கு வந்து முதலீடு, அதாவது உழைப்பு, முதலீடுங்கிறது நம்மளுடைய உழைப்பாக மட்டும்தான் இருக்கணும். அப்போ வந்து அண்ணா வணக்கம், என்னோடய பேர் லோகநாதன். இது வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுகா கபிலர் மலைக்கு பக்கத்தில் சின்ன கிராமம் சிறுகிணத்துப்பாளையம். இங்கே தான் நம்ம ஒரு 10 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு வரோம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மல்லி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல வருமானம் தரக்கூடியது. ஆனால் அதே சமயத்தில் பல பிரச்சனைகளையும் கொடுக்கும். அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம சரி பண்ணிட்டோம். இந்த புழு, பேனு, சாறு உறிஞ்சும் பூச்சி, செம்பேனு, ஒன் சைடு கரை, இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து லாபம், நல்ல லாபம். இது வந்து பார்த்திங்கன்னா முறையாக நான் வந்து உழவு ஓட்டி குப்பை நல்லா சாண குப்பை போட்டு, அது மெயினாக பலதானிய விதைப்பு. இயற்கை விவசாயம்னாவே நாம் கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு. நம்ம நல்லா உழவு ஓட்டி பலதானிய விதைப்பெல்லாம் விதைச்சி இருந்தாலும் சாண குப்பை போட்டு இது வந்து குழி வந்து பார்த்திங்கன்னா 5 கஞ்சு நான் எடுத்திருக்கேன். 5 கஞ்சு குழி எடுத்துகிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ராமேஸ்வரம் தான், ராமேஸ்வரத்தில் போய் கன்று வாங்கிட்டு வந்துட்டு நான் ஒவ்வொரு குழிக்கு 2 2 கன்று நல்லா பெரிய செடியாக இருந்ததுனால ஒவ்வொரு குழிக்கும் 2 2 கன்று வச்சு நட்டு நம்ம நல்லா தண்ணி பாய்ச்சோம். தண்ணினா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் செய்கிறதுனால நம்ம சாணப்பாசி கரைசல் அதுதான் ரெகுலராக கொடுத்துக்கிட்டு வந்தோம். அது கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா மண் நல்லா பொது பொதுன்னு இருக்குது. மண்ணில் உள்ள சத்தையெல்லாம் செடிகளுக்கு எடுத்து கொடுக்குது. செடி நல்லா எதிர்ப்பு சக்தியோடு வளருது. நமக்கு இடுபொருள் செலவு குறையும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த சாணப்பாசி கரைசல் தயாரிக்கிறதுங்கிறது நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்துக்கலாம் ஒவ்வொரு விவசாயியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் ஒவ்வொரு விவசாயியும் நட்டம் நட்டம் நட்டம். இன்றைக்கி விவசாயி எங்கே பார்த்தாலும் போராட்டம். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய உரமும் பூச்சி மருந்தும் தான். அதுவும் அதிக விலை கொடுத்து வாங்குற வருஷத்துக்கு வருஷம் பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்தோட விலை, உர விலையோடைய விலை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஆனால் மல்லிகைப்பூ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சீசன் ஒரு 300 ரூபானா அதே 300 ரூபா அந்த சீசனுக்கு வந்துடுது. ஆனால் விலை ஏற மாட்டேங்குது. அப்போ விவசாயிகளுக்கு நட்டம். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையான அனைத்து விதமான இடுபொருள்களும் நானே தயாரிச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேலே பூச்சி புழுவுக்கு அதுக்கு நான் உயிர் உரங்கள், எண்ணெய் கரைசல், இலை கரைசல், பூச்சி விரட்டி இந்த மாதிரி நான் தயாரிச்சுக்கிறேன். வேர் வழியாக கொடுக்கறதுக்கும் பார்த்தீங்கன்னா என்பிகே நம்ம போய் டிஏபி, ஃபேட்டம்பாஸு, பொட்டாசுன்னு இந்த மாதிரி ஒவ்வொன்றும் விலை கொடுத்து வாங்குவோம். அதுக்கு பதிலாக புண்ணாக்கு வச்சு நான் தயாரிச்சுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் நானே தயாரிச்சுக்கிறேன். வாழைப்பழத்தை போட்டு பொட்டாஸ் தயாரிச்சுக்கிறேன். இலைதழைகளை வச்சு நுண்ணூட்டம் தயாரிச்சுக்கிறேன். இது எல்லாம் நம்மளை சுற்றி கிடைக்கக்கூடிய பொருள்களை வச்சே நான் தயாரிச்சுக்கிறதுனால எனக்கு செலவு கிடையாது. மல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நாம் கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு, அதே சமயத்தில் செடி நமக்கு கொடுத்துரு. அந்த மாதிரி நமக்கு இருக்கிற பட்சத்தில் தான் நமக்கு வந்து லாபம் கிடைக்கும். இன்றைக்கி ஒரு கெமிக்கல் விவசாயி பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகளுக்கு நிறையா பயிற்சி கொடுக்குற மண் முதல் மகசூல் வரை வர்ற விவசாயிகள்லாம் கெமிக்கலில் ஒரு டேங்க் மருந்து அடித்தா 200 ரூபா ஆகுதுங்க, 250 ரூபா ஆகுதுங்க 10 லிட்டருக்கு. ஆனால் அது வந்து எனக்கு உடம்புக்கு சேர மாட்டேங்குது, அப்போதைக்கு நல்லா இருக்குது, மறுபடியும் வேறு ஒரு பிரச்சனை வந்துடுது அப்படிங்கிறாங்க. நம்ம இயற்கையில் பண்ணையில் இப்போ நம்மளுடைய செடியோடைய பாருங்கள் எவ்வளோ சைனிங்காக இருக்குன்ட்டு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இலை சைனிங்காக இருந்தால் மட்டும்தான் செடி ஒளிச்சேர்க்கை பண்ணும். ஒளிச்சேர்க்கை பண்ணுனா தான் நமக்கு வந்து செலவு குறையும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியில் இருக்கிற சத்தையெல்லாம் சூரிய ஒளி மூலியமாக எடுக்கக்கூடியதே இந்த இலை தான். இலை எந்த அளவுக்கு சைனிங் இருக்குதோ அந்த அளவுக்கு ஒளிச்சேர்க்கை நடக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ இலையில ஒரு பேனோ அல்லது செம்பனோ விழுந்துட்டா இலை சுருக்க விழுந்துருச்சுன்னா, இலை சுருங்கிடுச்சுன்னா நம்மளுடைய செடி குன்றி கீழே போயிட்டே தான் இருக்குமே தவிர வளர்ச்சி இருக்காது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இலையில வந்து ஒளிச்சேர்க்கை நடக்கிறது அப்படியே தடைப்பட்டுரும். அதற்காகத்தான் ஒளிச்சேர்க்கை நடக்கிறதுக்காகத்தான் நான் வந்து அந்த சாணப்பாசி கரைசலை ஸ்ப்ரே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் அது கூட மோர் கலந்துக்குவேன். 10 லிட்டருக்கு ஒரு 1/4 லிட்டரு மோர், அதாவது தேமோர் கரைசலும் போட்டு வச்சுக்குவேன். தேமோர் கரைசல் இல்லைனாலும் மோர் போட்டுக்கலாம். கூட நாட்டு சர்க்கரை ஒரு 50 கிராம் 10 லிட்டருக்கு போட்டுக்குவேன். இதை போடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செடி என்ன வேலை செய்யுமோ அதுக்கு ஒரு பூஸ்டர் மாதிரி நல்லா இலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஒளிச்சேர்க்கை நடக்கும். அதுக்கப்புறம் நம்ம பூச்சிகளுக்கு தனியாக மருந்து அடிப்போம். அது ஒவ்வொரு டைம் அடிக்கும்போது நான் மோர் கூட கலந்து தான் அடிப்போம். ஒரு தடவை தேமோர், ஒரு தடவை அரப்பு மோர், ஒரு தடவை எண்ணெய் கரைசல், இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்கறதுனால தான் நமக்கு இந்த செடி பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாகவும் இருக்கும். செடி நோய் இல்லாமல் எதிர்ப்பு சக்தியோடு வரும். இதையெல்லாம் நம்ம விவசாயிகள் கடைப்பிடிச்சோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து முதலீடு, அதாவது உழைப்பு, முதலீடுங்கிறது நம்மளுடைய உழைப்பாக மட்டும்தான் இருக்கணும். அப்போ வந்து நமக்கு லாபம் கிடைக்கும். நம்ம முதலீட்டை வந்து பணம் அப்படின்னு போட்டோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயிகள் எல்லாம் ஒரு பெரிய போஸ்டர், அதாவது என்னது ஒரு பெரிய பக்கெட்டு மாதிரி கொடுத்து அதில் விளம்பரம், இது வந்து அமெரிக்காவிலேருந்து வந்தது, இது ஜப்பான்லேருந்து வந்தது, இது அங்கிருந்து வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லி மக்களை வந்து கவர் பண்ணுறாங்க. அந்த சிஸ்டம் எல்லாமே இந்தியாவிலேருந்து நம்ம நாட்டிலேருந்து வெளியில் போனது தான் அவங்க மல்டிப்ளை பண்ணி கரெக்டாக கண்ணுக்கு அழகாக கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அது இயற்கையாக இருந்தாலும் கொடுக்கலாம், மண்ணுக்கு பாதிப்பு இல்லை, இருந்தாலும் விவசாயிகளுக்கு பாதிப்பு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அது விலை அதிகம். ஒரு 10 கிலோ வாங்கினோம்னா நமக்கு கிட்டத்தட்ட 2500 ரூபா, 3000 ரூபா, 4000 ரூபா வரைக்குமே வருது. நம்மக்கிட்ட பயிற்சி கொடுக்குற விவசாயிகள் சொல்கிறாங்க. நம்ம அதே காசுக்கு குப்பை, சாண குப்பை வாங்கி போடலாம், ஆட்டு குப்பை, கோழி குப்பை, இது எல்லாம் வாங்கி கலந்து கொடுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புண்ணாக்கு மெயினாக கொடுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு புண்ணாக்கும் நம்ம கொடுக்கும்போது மண் வந்து நல்லா பொது பொதுன்னு இருக்குது, செடிக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ பெருசாக இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை மட்டும்தான் நமக்கு வந்து செலவையும் குறைக்கும், நமக்கு லாபத்தையும் குறைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் மல்லி ஒரு 7-8 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டெல்லாம் என்னால் ரிசல்ட்டே எடுக்க முடியல 2-3 வருஷமாக. ஏன்னா இயற்கை மாறினப்ப என்ன அடிக்கிறதுனே தெரியாதனால. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே என்னுடைய ஒரு 7 மல்லிப்பூ வச்சு 7 வருஷத்துக்கு பக்கம் ஆயிடுச்சு. 7 வருஷத்து அனுபவம் தான். அதனால் விவசாயிகள் வந்து நமக்கு நல்ல வருமானம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக செலவே இல்லாமல் இயற்கை விவசாயம் செய்யணும். அதற்கு வந்து மண் வந்து மிக மிக முக்கியம். மண்ணை பாதுகாத்தோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். நம்ம எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே கொண்டு போய் நம்ம கொடுக்கறது ஹாஸ்பிட்டலில் தான். நாளைக்கு வருங்கால தலைமுறை வந்தாலும் அதே தான் நடக்கும். அதை வந்து இன்றைக்கி நம்ம மண்ணை வந்து பாதுகாப்பு பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு வருங்கால தலைமுறைக்கு நம்ம விட்டுட்டு போகிறது மண்ணு தான். இன்றைக்கி நம்மளுடைய மண்ணை பார்க்கறதுக்குன்னு அனைத்து மாவட்டத்திலேருந்து வர்றாங்க. இந்த அளவுக்கு செடி இருக்குது, இந்த அளவுக்கு செலவில்லை, இந்த அளவுக்கு இந்த சாணப்பாசி கரைசலை வச்சு செலவே இல்லாமல், அது நாட்டு மாடு இருந்தால் தான் இயற்கை விவசாயம் பண்ண முடியும், ஜீவாமிர்தம் வேணும், பஞ்சகாவியா வேணும்னாங்க. நானும் அதை வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ நாட்டு மாடு இருக்கிறவங்க ஈஸியாக பண்ணிடுவாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பால், நெய், மோர் எல்லாம் ஈஸியாக கிடச்சிக்கு. இன்றைக்கி நான்லாம் வெளியில் போய் வாங்கினா இன்றைக்கி பால் நம்ம ஏரியாவில் ஒரு லிட்டர் 100 ரூபாங்க. ஆனால் 100 ரூபா கொடுத்து வாங்கினாலும் அதில் அந்த அளவுக்கு வேல்யூ இருக்குது. நம்ம சாப்பிட்டாலும் எதிர்ப்பு சக்தி உண்டு, அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட இல்லைங்களே. இப்போ நெய் வாங்கினா 1500 ரூபா. இப்போ இதையெல்லாம் நான் கணக்கு போட்டு பார்த்துட்டு தான் நம்மளால் முடியல அப்படின்ட்டு நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை எடுத்து கொஞ்சம் வெயிலில் வச்சு ஒரு 7 ட்ரம்மில் வச்சு அதை கரைச்சி அதிலேருந்து பாசி எடுத்துட்டு அதை வந்து அந்த பாசியை எடுத்து சர்க்கரையை போட்டு மல்டிப்ளை பண்ணி அதை அப்படியே பெருக்கம் பண்ணி பெருக்கம் பண்ணி சாணத்துக்கு பதிலாக சர்க்கரையை மட்டுமே கொடுத்து கொடுத்து மல்டிப்ளை பண்ணி பண்ணி தான் நம்ம விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி செய்யறதுனால தான் நம்மளுடைய பயிரும் நல்லா இருக்குது, நமக்கு ரிசல்ட்டு நல்லா இருக்குது, எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பராமரிப்புனா இப்போ நம்மகிட்ட வர விவசாயிகள் எல்லாருமே சொல்லுவாங்க, தண்ணி வந்து இப்போ 4 நாளைக்கு ஒருக்கா கொடுக்குறேன், 3 நாளைக்கு ஒருக்கா கொடுக்குறேன், வாரம் ஒருக்கா கொடுக்குறேன் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் எதுவுமே தேவையில்லைண்ணா. நம்மளுடைய மண் வந்து எவ்வளோ நாளைக்கு ஈரந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா மற்ற பயிர்கள் மாதிரி மல்லி கிடையாது. மல்லி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வறட்சி பயிர். நீங்கள் எந்த அளவுக்கு வறட்சியை தாங்குதோ அந்த அளவுக்கு நம்ம அதுக்குன்னு ரொம்ப இந்த வெய்ய காலத்துலலாம் வறட்சியாக விட்டோம்னா செம்பேன் உழவு பாய்ச்சலும் காய்ச்சலுமாக தான் இருக்கணும். எந்த ஒரு பயிராக இருந்தாலும் நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போனது. இருந்தாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையில் பண்ணுறதுனால என்னுடைய செடிக்கு ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை தான் நான் வந்து தண்ணியை கொடுப்பேன். ஏன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஈரம் தாங்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நெடுவில் நான் குப்பை கொட்டியிருப்பேன். இதெல்லாம் பாருங்கன்னா அப்படியே இந்த சாண குப்பை ஆட்டுக்குப்பை எல்லாமே கலந்து இப்போ கொட்டியிருக்கேன். இப்போ கொட்டிட்டு என்னென்னா இந்த சொட்டு நீர் ஓசை வந்து நான் இங்கே சென்டரில் தூக்கி போட்டுருவேன். இப்போ வந்து நான் இதில் இந்த சாணப்பாசி கரைசல், மீன் அமிலம், உயிர் உரம், இந்த சூடோமோனாஸ் விரிடி எல்லாம் நானே தயார் பண்ணிக்கிறேன். எல்லாம் இந்த கொடுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த சாண குப்பை இந்த தொழு உரத்தை மேலே பட்டு அது ஊறித்தான் தண்ணி கீழே போகும். அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய சத்து நமக்கு மண்ணுக்கு நேரடியாக கிடைக்கும். ரெண்டாவது ரெண்டு செடிக்கு டிஃப்ரென்ஸ் 5 அடி. இந்த 5 அடியில் நான் சென்டராக தான் டியூப்பை போட்டிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா சென்டராக போடும்போது அங்கே இருக்கக்கூடிய வேர் இந்த செடியில் இருக்கக்கூடிய வேர் தண்ணியை தேடி தான் வரும். ஏன்னா வேருக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி எடுக்கிறது தான் வேலை. அப்போ இங்கே வரும்போது அங்கிருந்து இருக்கக்கூடிய சத்தையெல்லாம் செடி வர வர வேறு அகலமாக வளர வளர எல்லா சத்தையும் எடுத்துக்கிட்டு இங்கே வரும். நம்ம என்ன பண்ணுறோம்னா வட்டம் கட்டி வட்டம் கட்டி விட்றோம், இல்லைன்னா தண்ணி வழியாக விட்டு தேக்கிடுறோம். வட்டம் கட்டி விடும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தர் உடம்பு சரியில்லாதவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா, ஐசியூவில், அவருக்கு இந்த டைமுக்கு இதை கொடுக்கணும், இந்த டைமுக்கு இதை கொடுக்கணும், அந்த மாதிரி நீங்கள் அந்தந்த டைமுக்கு அதாவது கொடுத்தீங்கன்னா தான் செடி வேலை செய்யும். எப்போ நமக்கு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இங்கே இந்த மாதிரி சென்டராக போட்டு நம்ம கொடுக்கும்போது எல்லா வேரும் அங்கே வரும்போது உங்களுக்கு வர வழியில் இருக்கக்கூடிய சத்தையும் எடுக்கு, நம்ம கொடுக்கக்கூடிய உணவு கம்மி தான், அவ்வளோதான். இது வருஷம் ஒரு டைம். முன்னையெல்லாம் 3 மாதத்துக்கு ஒருக்கா கொடுத்தேன், இப்போ 6 மாதத்துக்கு ஒருக்கா கொடுத்தேன், இப்போ வருஷத்துக்கு ஒருக்கா தான் நம்ம கொடுக்குறோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே நுண்ணுயிரி பெருக்கு ஆனதுனால அந்த நுண்ணுயிரியை சத்தை எடுக்க ஆரம்பிச்சிடும். மண்ணில் உள்ள சத்து, காற்றுல உள்ள சத்து, சூரிய ஒளியில் உள்ள சத்தை பூராமே எடுத்து செடிக்கு கொடுக்கும். அப்போ தான் நமக்கு இடுபொருள் செலவு குறையும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பல் இருந்தால் மட்டும்தான் நம்ம அனைத்தையும் சாப்பிட முடியும். இல்லை அப்படின்னா தண்ணியாக தான் குடித்து நம்ம பண்ணிக்க வேண்டியதாக. அதே மாதிரி தான் இங்கே நுண்ணுயிரி இருக்கும்போது எங்கே இருக்கிற சத்தாக இருந்தாலும் சரி, வளிமண்டலத்தில் இருக்கிற சத்தையும் எடுத்து செடிக்கு கொடுக்கும். அப்படி தான் நம்ம முன்னோர்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம அந்த மெத்தேடு தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி பண்ணுறதுனாலையும் அதாவது ஒவ்வொரு மல்லினா ஒவ்வொரு ஸ்டெப்பு ஒன்று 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 கரெக்டாக அமைஞ்சிக்கிச்சு அப்படின்னா செடி எதிர்ப்பு சக்தி உருவாக்கிக்கும், நமக்கு ஈல்டு நிரந்தரமாக கிடைக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லியில் பூச்சி நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து புழு, இலைப்புழு, அடுத்தது மொக்கு புழு, அடுத்தது பார்த்தீங்கன்னா இலை சுருக்கம், அதாவது பேன், சுரட்டைன்னு சொல்லுவாங்க, பேனு. அந்த பேன் விழும்போது இலை சுருங்கு. அடுத்தது செம்பேன், இலைக்கு அடியில் இருக்குது, இலை வெள்ளையாகி சுருங்கு. பேன்னா பச்சை இலையிலேயே கொழுந்து பூரா சுருங்கிக்கிட்டு வரும். அந்த மாதிரி சுருங்கும்போது ஒளிச்சேர்க்கையே நடக்காது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காம்பு சுருக்கம், அந்த கொசு மாதிரி மேலே பறக்கும், அது வந்து என்ன பண்ணால் பூவை வந்து கடித்து சாறு உறிஞ்சிடும். ஒரு பக்கம் பூ அழுக்காக இருக்குது, அந்த பூ ஆகாது, எடுக்க மாட்டாங்க. அடுத்தது காம்பில் உட்காந்து காம்பில் அந்த சாறை உறிஞ்சிடும். அப்போ அந்த பூவை ஆகாது. இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகம். இதை விட இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா செடி நல்லா இருக்குது, அப்படியே வாடும், அப்படியே இலை பழுத்து அப்படியே கொட்டி போயிடும். அது வந்து பூஞ்சை நோய் தாக்குதல். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதிகமாக இது எல்லா பிரச்சனையும் நான் சந்திச்சு தான் வந்தேன். இப்போ எல்லாத்துக்கும் நான் இயற்கையிலேயே தீர்வும் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செடி நட்டுட்டோம் அப்படின்னம்னா இதுக்கு வந்து ஒரு மாதம் 2 மாதத்துக்கு நான் நட்டப்போ எந்த ஒரு பூச்சி மருந்தும் எதுவுமே கொடுக்கல. தண்ணி தான் விட்டுக்கிட்டு இருந்தால் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இலைதலை நம்ம சுற்றி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேப்ப இலை, புங்கை இலை, பிரண்டை, சோத்து கத்தாழை, இது மாதிரியான தும்பை இலை, இது மாதிரியான இலைகளையெல்லாம் ஒரு பக்கெட்டில் ஊற வச்சு ஒரு 10-20 கிலோ கொண்டுட்டு வந்து ஒரு 100 லிட்டரோ 200 லிட்டர் பக்கெட்லேயே ஊற வச்சு அது மாட்டு யூரியன் விட்டு தான் நான் எடுத்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்துக்கிட்டு இருந்தா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இலைப்புழு அப்படின்னாவே பெவேரியா பேசியானா பேஸ்லஸ் துரிஞ்சியன்ஸ் ஸ்டெப்டோமைசிஸ் இது ஒரு டைம் கொடுப்பேன். இலைக்கரைசல் நம்ம சாணப்பாசி கரைசலில் ஊற வச்சுக்குவேன். ஏன்னா மாட்டு யூரின் நம்ம பயன்படுத்துறதில்ல, சாணம் பயன்படுத்தாதனால சாணப்பாசி கரைசல் ஒரு 10 லிட்டர் ஊற்றி நமக்கு கிடைக்கக்கூடிய ஆடு தீண்டா பாலைன்னெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த நம்ம ஆடு சாப்பிடாதது அனைத்து விதமான இலைகளையும் ஒரு 200 லிட்டர் பேரலில் போட்டு தண்ணி ஊற்றி 2 கிலோ சர்க்கரை போட்டு நம்ம தாய் திரவம் ஒரு 10 லிட்டர் அதில் உள்ளே ஊற்றி வச்சுட்டா ஒரே வாரம் ஒரு 4 to 5 நாள்லேயே தண்ணி டிக்கேசன் மாதிரி மாறிடும். அதை 10 லிட்டருக்கு 1 லிட்டர் எடுத்து ஊற்றி அடிக்கும்போது செடியும் ஒளிச்சேர்க்கை நல்லா பண்ணு, புழுவும் வராது. ஒரு சுமல் வர்றதுனால வேறு பக்கம் எங்கேருந்தும் பூச்சி பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டருக்கு எந்த பக்கம் இருந்தாலும் இந்த பூவோட வாசனை, ஒவ்வொரு பூச்சியோடைய திறமை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இலைதலை பூ காய்கறிகளுடைய வாசனையை வச்சு தான் நம்ம காட்டுக்கு வரும். அப்படிங்கிற நம்ம இந்த இலைக்கரைசலை கொடுக்கும்போது அந்த வாசனையை தடுத்துரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் கரைசல் வேப்பெண்ணெய், நான் ஃபஸ்ட்டு வேப்பெண்ணெய் மட்டும்தான் கொடுப்பேன். வேப்பெண்ணெயை கரைக்கிறதுக்கு முன்னே காதி சோப்பு இதெல்லாம் பயன்படுத்தணும். அதை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் கரையிறதில்ல, செடி மேலே படும்போது அது ஒளிச்சேர்க்கை பண்ணுறதுல ஒரு படலை மாட்டை படைஞ்சுக்குது. மண்ணில் கொடுக்கும்போது மண்ணும் ஒரு மாதிரி ஆயிடுது. அதனால் எண்ணெயை கரைக்கிறதுக்குன்னே தனியாக ஒரு இயற்கை லிக்விட் வச்சுருக்கிறேன். அந்த லிக்விட் உள்ளே கலந்துட்டோம் அப்படின்னா பால் மாதிரி ஆயிரும். இது ஏன் நான் சொல்கிறேன்னா செய்வதை தெரிந்த செய்யணும். அந்த பால் மாதிரி எண்ணெயை உடைச்சிட்டோம் அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இல்லை அப்படின்னா அதில் ரிசல்ட் கிடைக்காது. நம்ம எண்ணெயை காசு போட்டு வாங்கி பூச்சிக்கும் இலைக்கும் பிரச்சனை. அதனால் அந்த மாதிரி எண்ணெயை நல்லா பால் மாதிரி மாற்றி ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இலைக்கரைசல், நம்ம உயிர் உரம், நம்ம சாணப்பாசி கரைசல், இதை கொடுத்துட்டோம்னாவே ஓரளவுக்கு பூச்சி கண்ட்ரோல் நமக்கு குறைஞ்சிடும். ஏன்னா சின்ன செடியிலேருந்தே கொடுத்துக்கிட்டு வரோம். அடுத்தது இடுபொருள் கொடுக்குறோம். இடுபொருள் கொடுக்க கொடுக்க செடி எதிர்ப்பு சக்தியை உருவாக்கிக்கும். இதையவே ஒன்றை மாற்றி ஒன்றை மாற்றி ஒன்றை மாற்றி கொடுக்கறதுனால நமக்கு இந்த பூச்சி கட்டுப்பாட்டுலேருந்து ஈஸியாக தயாரிச்சுக்கலாம். இப்போலாம் மக்கள் பார்த்திங்கன்னா திருச்சி கரைசல் அப்படின்ட்டு நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்து இது மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம இலைக்கரைசல், உயிர் உரம், இந்த மாதிரியான இதை வச்சு உயிர் உரம் நமக்கு எனக்கு நானே தயாரிச்சுக்குவேன். தயாரித்து அதை கொடுத்துக்குவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த காம்பு சுருக்கம்.
காம்பு சுருக்கா, ஒன் சைடு கரை, செம்பேனு, இது எல்லாத்துக்குமே உயிர் உரத்துலேயே இருக்குது. நம்ம மெட்டாரைசியம், லக்கானி, தாம்சானி, பியூமோசோராசியஸ், சிட்ரிபார்மிஸ் இந்த மாதிரியான திரவங்களை வச்சு அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்துக்குவேன். ஒன்றையவே கொடுக்கறதுனால தான் அது எதிர்ப்பு சக்தியை உருவாக்கிக்குது. அதுக்காகத்தான் அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு தடவை எண்ணெய் கரைசல், அப்புறம் தான் நம்ம சாணப்பாசி கரைசல்னு மாற்றி மாற்றி கொடுக்கறதுனால நமக்கு பூச்சி கண்ட்ரோல் இல்லை, செடியும் தெளிவாக இருக்கும். ஆனால் இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வருமானம்னு எடுத்துக்கிட்டால் ஒரு நாளைக்கு ஆவரேஜ், அதாவது கெமிக்கல் விவசாயத்தில் பண்ணும்போது திடீர்னு ஒரு 10 நாளைக்கு பூ உண்டுனா வரும், அப்புறம் அப்படியே குறைஞ்சிடும். ஆனால் இயற்கையில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொட்டீனாக பூ வந்துக்கிட்டே இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ இதெல்லாம் நம்ம பூ பொறிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது அப்படியே இதில் வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் பார்த்திங்கன்னா இப்போ பொறிக்கிற பூ வந்துடுது. அடுத்தது பார்த்திங்கன்னா அப்படியே வர வர கிளைகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரியான இது வந்து நமக்கு இயற்கையில் மட்டும்தான் சாத்தியமாகும். ஆனால் பூ ரொட்டீனாக இருந்துக்கிட்டே இருக்கும், பூ இல்லைங்கிற பிரச்சனை இருக்காது. அப்போ பார்க்கையில நான் ஒரு 50 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் என்னுடைய செலவு எல்லாம் போக, இப்போ நல்லா விளை வைக்கிற மாதமாக இருந்ததுன்னா ஒரு 70-80 ரூபா கூட கிடைக்கும். இப்போ நார்மலாக இருக்கிற மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் சர்வ சாதாரணமாக எந்த செலவும் இல்லாமல் எல்லா செலவையும் கழிச்சது டிவைட் பண்ணினது போக நமக்கு கிடைக்கும். ஏன்னா இதில் மருந்து நம்மளே தயாரிச்சுக்கிறோம், அதே சமயத்தில் இடுபொருளும் நம்மளே தயாரிச்சுக்கிறோம். நமக்கு இந்த கூலி, அப்புறம் இடுபொருள் வாங்குற செலவு, இந்த புண்ணாக்கு, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் வாங்குற செலவு தான் நமக்கு உண்டு. அதனால் வருமானங்கிறது 100% கேரண்டி. இயற்கையில் பண்ணும்போது நட்டம்ங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது. இப்போ இந்த மல்லிகை பற்றி இன்னும் தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய செல் நம்பர் வந்து டிஸ்பிளேவில் வரும், நீங்கள் தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை பயிற்சிக்கு வர்றதுனால வரலாம். நம்ம எல்லா டீட்டெயிலும் என்னுடைய அனுபவத்தை சொல்லி கொடுத்துருவோம். நீங்களே எல்லாமே தயாரித்து செலவில்லாமல் பண்ணிக்கலாம்.